யோகம் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் காது சார்ந்த பிரச்சனைகள். இப்போ காதுல பார்த்தீங்கன்னாக்கும் சீல் வடிதல் இருக்கு, காது வந்துட்டு இரைச்சல் இருக்கு, காதுல வலி இருக்குது, அந்த காதுல இருக்கக்கூடிய ஜவ்வுல வந்துட்டு ஓட்டை விழுது, அதே போல் வந்துட்டு காதுல வந்துட்டு அடைப்பு ஏற்படுது, காதுல வந்துட்டு காயங்கள் ஏற்படுது, ரத்த ரத்தம் வந்துட்டு வருது, இந்த மாதிரி வந்துட்டு செவித்திறன் கேளாமை வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு காதுகளில் வந்து ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது. இதற்காக வந்து நிறைய பேர் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மாற்று முறை மருத்துவத்தின் வாயிலாக கருவிகளை வந்து பொருத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டு தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்துட்டு என்ன காரணமாக இருக்குது, எப்படி எளிய தீர்வு வந்து காணலாம் அப்படிங்கிறதான் இதை நம்ம பார்க்க போகிறோம்.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
இப்போ வந்துட்டு இந்த மாதிரி காது சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வருவதற்கு காரணம் வந்துட்டு இன்றைக்கு வந்து இந்த இயர்ஃபோன் வந்து அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. காதுக்குள்ளேயே வச்சு பாடல்களை கேட்குறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்களை வந்து கேட்குறதாக இருக்கட்டும், இதை வந்து அதிகமாக காதுலேயே வச்சிருக்கக்கூடிய நிறைய இளையோர் வந்து நிறைய இருக்காங்க. இப்போ யூத்து வந்து நிறைய பேர் வந்து காதுலேருந்து எடுக்க அந்த இயர்ஃபோனை எடுக்காமல் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தூங்கும்போது கூட வந்துட்டு அதை வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த சவுண்டு உள்ளுக்குள்ளே வந்து வெளியவே இல்லாமல் வந்து உள்ளுக்குள்ளேயே மீண்டும் மீண்டும் வந்து ஒரு பெரிய சப்தம் வந்துட்டு போயிட்டே இருக்குது. அப்போ வந்து அந்த இயர் ட்ரம் வந்துட்டு பாதிப்புக்கு வந்து உள்ளாக்குது. அதுவே வந்துட்டு காது கேளாமை போகிறதுக்கும் காரணமாக இருக்குது, காதில் ஓட்டை விழுவதற்கு காரணமாக இருக்குது, காதில் இரைச்சல் வருவதற்கான காரணமாக இருக்குது, இந்த வலிகள் வந்துட்டு வர்றதுக்கு வந்து காரணமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து பல பிரச்சனைகளுக்கும் வந்துட்டு இந்த இயர்ஃபோன் வந்துட்டு மிகவும் காரணமாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காதில் சிலருக்கு வந்து ரத்தம் ஏற்ப வருது. அதே போல் காதில் வந்துட்டு ஜவ்வு கிழிதல் வந்துட்டு ஏற்படுது. இதற்கு வந்து மிக முக்கியமான காரணமாக பார்க்குறது இந்த இயர் பட்ஸு. முன்னாடிலாம் வந்துட்டு கோழி இறகுகள், மற்றபடி வந்து ஏதாவது துணியை வந்துட்டு ஒரு ஏதாவது ஒரு சிறிய குச்சி வச்சுட்டு அதுக்குள்ளே அந்த அதுக்கு மேலே வந்துட்டு அந்த துணியை சுற்றிட்டு காதை வந்து சுத்தம் படுத்துவாங்க. அல்லது வந்துட்டு நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், இந்த இரண்டு எண்ணெய் எண்ணெய் வகைகளில் ஏதாவது ஒன்றை வந்து ஒரு மூன்று முதல் ஐந்து சொட்டை வந்து காதில் விட்டு பஞ்சை வச்சு அடைச்சி வச்சுருவாங்க, காட்டன் வச்சுட்டு. அப்போ அடைச்சிட்டு அதை வந்து மறுநாள் காலையில் பார்க்கும்போது அந்த குடும்பி அப்படின்னு சொல்லிட்டு காதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்துட்டு வெளியேறும்.
அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்ன, அந்த இயர் பட்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்டிக் வருது வந்திருக்கு. இந்த ஸ்டிக் வச்சுட்டு வந்து அடிக்கடி வந்து அது ஒரு ஹேபிச்சுவல் ஆக்ஷனாக வந்து மாறிடுச்சு. வழக்கமான ஒரு நிகழ்வாக வந்து மாறிடுச்சு. அனுதினமும் வந்துட்டு காதை சுத்தம் பண்ணிக்கிட்டே, காதில் ஒன்றுமே இருக்காது, ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தினமும் வந்து காதுக்குள்ளே எதையாவது போட்டு குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பட்ஸை போட்டு குடஞ்சி குடஞ்சி எடுத்து போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க சம்மந்தம் இல்லாமல் வந்துட்டு காதுக்குள்ளே விட்டுட்டு வரும்பொழுது இந்த காதுகளில் வந்துட்டு பாதிப்புகள் வந்துட்டு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து சவுண்ட் சிஸ்டம் வந்துட்டு ரொம்ப வந்து பலமாக இருக்குது. திருவிழா நடக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கட்டும், அல்லது மற்ற வீட்டு விசேஷங்களாக இருக்கட்டும், இந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சப்தம் அதிகமாக வரக்கூடிய அந்த ஒலிபெருக்கிகளை வச்சு சப்தம் எழுப்பப்படுது. அதுக்கு அருகாமையில் போய் நிற்கும் போதும் இந்த பாதிப்புகள் வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கு. சிலருக்கு வந்து திடீர்னு வந்துட்டு காதில் போய் ஏதோ ஒன்று வந்துட்டு இடையில வந்து போய் குத்திடுறதுனாலையோ மற்ற காரணங்கள்னாலேயோ ரத்தம் வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து பல்வேறு காரணங்களால வந்துட்டு இருக்கு. காதில் புண்ணு வர்றதை சிலர் வந்து கவனிக்காமல் விடும் பொழுது சீல் பிடிச்சிருது, அதான் வந்து சீலாக வந்துட்டு வடிஞ்சிட்டு இருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் வந்துட்டு நாம் வந்துட்டு இந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னாக்கா இதுக்கு தீர்வாக வந்துட்டு இதெல்லாம் செய்யாமல் தவிர்ப்பது தான் வந்துட்டு மிகவும் வந்துட்டு ஒரு சிறந்த முறையாக வந்துட்டு இருக்கும். அதுக்கு வந்துட்டு இப்படிலாம் வரக்கூடிய இந்த காரணங்களுக்கு வந்துட்டு நாம் எளிய முறையில் வந்துட்டு நாம் வந்து இந்த தை வேலை என்று சொல்லக்கூடிய நல்வேலை, இந்த நல்வேலையினுடைய சாறு எடுத்துட்டு அதில் வந்துட்டு ஒரு இரண்டு முதல் நான்கு சொட்டுக்கள் வரை வந்துட்டு, இப்போ சின்ன ப பிள்ளைங்களாக இருந்தாக்கும் ஒரு சொட்டு முதல் இரண்டு சொட்டுக்கள் வந்து விட்டுடலாம். பெரியவங்களாக இருந்தாக்கும் ஒரு இரண்டு சொட்டுலேருந்து நான்கு சொட்டுக்கள் வரைக்கும் வந்துட்டு விட்டுட்டு வரலாம். இதை காதில் வந்துட்டு விட்டுட்டு வரும்போது இதை வந்து தினமும் வந்துட்டு விட்டுட்டே வந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. முதல்ல ஒரு மூன்று நாட்களுக்கு வந்து விடலாம். அடுத்து ஒரு பத்து நாள் கழித்து மீண்டும் ஒரு மூன்று நாட்கள் விடலாம். இது போல் வந்து ஓரிரு முறைகள் செய்தாலே வந்துட்டு அந்த காதுகளில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கும் வந்துட்டு இது வந்து ஒரு தீர்வாக வந்துட்டு அமையும். அதே வேளையில் வந்துட்டு இப்போ ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, மற்ற ஏதாவது பெரிய பிரச்சனைகளாக இருந்தால் அதுக்கு பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது வந்து முழுமையாக வந்து அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பாக வந்துட்டு அமையும். இந்த காது இரைச்சல் அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் அன்னைக்கு வந்து நிறைய பேர்த்த வந்து ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய நேரங்களில் வந்து தலைக்கு குளிச்சுட்டு தலையை வந்து சரியாக துவட்டாமல் விட்டுட்டு அந்த நீர் வந்து காது காதுக்கு ப ஒட்டிய பகுதிகளில் வந்து தேங்கி நிற்கிறதும் வந்துட்டு ஒரு காரணமாக வந்துட்டு இருக்குது. எனவே வந்துட்டு காது இரைச்சல் வராமல் இருக்கணும்னாக்கா சரியாக வந்துட்டு நம்ம குளிச்சுட்டு தலையை வந்து சரியாக துவட்டிட்டு அதை வந்து வெயிலில் காய வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நிச்சயமாக இந்த காது இரைச்சல் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துட்டு வராது. எனவே காது சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னாக்கும் நாம் மேற்கண்ட அனைத்து அந்த தவறுகளையும் வந்துட்டு விட்டுட்டு நாம் வந்துட்டு வரணும்.
நாம் வந்து எப்பவுமே வந்து பாதுகாப்பாக வந்துட்டு காது வந்துட்டு வச்சுக்கணும். ஏன்னாக்கும் சரியான கேட்பு திறன் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நம்மளை பற்றி அவதூறுகளாக வந்து நமக்கு முன்னாடியே பேசுவாங்க, நமக்கு பின்னாடி பேசுவாங்க, நமக்கு அருகாமையில் பேசுவாங்க. அப்போ வந்துட்டு இந்த சமூகத்தினுடைய பார்வை, நம்ம மீது இருக்கக்கூடிய பார்வை வந்து எப்படிப்பட்டது அப்படிங்கிறத வந்து நாம் உணரணும்னா நமக்கு வந்து இந்த செவித்திறன் அப்படின்றது வந்து மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கு. எனவே இந்த காதை வந்து பாதுகாப்பதற்காக நாம் வந்துட்டு செய்யக்கூடிய தவறுகளை மீண்டும் செய்யாமல் அதிலிருந்து விடுபட்டு இது போன்ற எளிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது மிகச்சிறப்பாக இருக்கும். மேலும் வந்துட்டு அது போன்ற பாதிப்புகள் அதிகமாகும் பொழுது நிச்சயமாக பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உங்களுக்குள்ளே ஏற்படுத்தும். மேலும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் ஃபோர் வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.